2015 ஆம்பூரில் விசாரணைக்கு சென்று திரும்பியவர் உயிரிழந்தது தொடர்பாக போலீசாரை கண்டித்து நடந்த போராட்டத்தில் கலவரம் ஏற்பட்டது குறித்த வழக்கில் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்ட 22 பேருக்கும் சிறை தண்டனை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்தான முழு விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் திருநாவுக்கரசு. திருநாவுக்கரசு, வணக்கம், விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். கடந்த 2015ஆம் ஆண்டு பள்ளிகொண்டா பகுதியைச் சேர்ந்த பழனி என்பவருடைய மனைவி பவித்ரா காணாமல் போயுள்ளார். அது சம்பந்தமாக அந்த விசாரணை சம்பந்தமாக ஷகில் அகமது என்பவரை அன்றைய இருந்த காவல் ஆய்வாளர் மார்டின் என்பவர் அழைத்து சென்று விசாரணை என்ற பெயரில் அவரை அடித்து துன்புறுத்தியதாக தெரிகிறது. இந்த நிலையில் அவர் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக கூறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இதனை அறிந்த அவருடைய உறவினர்கள் எல்லாம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஆம்பூர் பகுதியில் 500க்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு அன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு அதே போன்று அந்த இடத்தில் கலவரமாக அந்த நிலையில் மாறியுள்ளது. அந்த நாள் கலவரத்தில் ஏற்பட்ட காரணமாக காவலர்கள் மீது, அதாவது பெண் காவலர்கள் மீதும் ஆண் காவலர்கள் மீதும் சரமாரியாக தாக்குதல் நடத்தி அதே போன்று அங்கிருந்த வாகனங்கள் எல்லாம் தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். இந்த சம்பவமாக மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த வழக்கு சம்பந்தமாக தொடர்ந்து 10 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த நிலையில் இன்று இந்த பரபரப்பான தீர்ப்பானது இன்று வெளியானது. இந்த தீர்ப்பின் அடிப்படையில் கிட்டத்தட்ட இந்த அதிகபட்ச தண்டனையாக 2 பேருக்கு 14 ஆண்டுகள் சிறையும், அதே போன்று 6 நபர்களுக்கு 7 ஆண்டு சிறைகளும், அதே போன்று அதாவது இந்த ஒவ்வொரு நபர்களுக்கும் குற்றத்திற்கு ஏற்ப அந்த தண்டனைகளை நீதிபதி மீனாகுமாரி வழங்கியுள்ளார். இவர் 8 நபர்களுக்கு 3 to 4 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அவர் வழங்கி, அதே போன்று இந்த பாதிக்கப்பட்ட பெண் காவலர் 2 நபர்களுக்கு தலா 10 லட்சம் வழங்க வேண்டும் என்றும் நீதிபதி மீனாகுமாரி உத்தரவிட்டுள்ளார். அதே போன்று அந்த சம்பவத்தில் வீரதீர செயல்பட்டு அந்த காவலர்களை காப்பாற்றிய சக காவலர்களுக்கும் அவர்கள் நன்றி தெரிவித்தும் இந்த தீர்ப்பினை வழங்கியுள்ளார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.